கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ப முப்பத்தி ஒன்றாம் வசனம். வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலுமிருந்து கூட்டி சேர்ப்பார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவேன் என்று சொன்னவர், அவர் வரப்போகிற காலம் சமீபமாயிற்று. நிச்சயமாகவே அவர் திரும்பவும் வருவார். பரிசுத்த வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன்பாக நடக்கக்கூடிய அடையாளங்கள் அநேகம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகளெல்லாம் நம்முடைய காலங்களிலே ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறி கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். இயேசு கிறிஸ்துவின் வருகை நாம் முதலாவது ரகசியமாக வருவார். இரண்டாவதாக வெளியரங்கமாக வருவார். வெளியரங்கமாக வரும் பொழுது அவருடைய தூதர்கள் வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தை ஏற்படுத்துவார்கள். அவர்கள் அப்படி எக்கால சத்தம் கேட்கும்போது அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை அந்த தூதர்கள் வானத்தின் ஒரு முனை தொடங்கி முதற்கொண்டு மறுமுனை மட்டும், அதுதான் எல்லை. வானத்தின் ஒரு முனை, வானத்தின் மறுமுனை. இந்த நாடு அந்த நாடு என்றெல்லாம் அல்ல, இந்த கண்டம் அந்த கண்டம் என்று அல்ல. வானத்தின் ஒரு முனையும் வானத்தின் மறுமுனையும், அதுக்கு கீழே யாரையெல்லாம் ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறாரோ அவைகளை அவர்களையெல்லாம் கூட்டி சேர்ப்பார்கள் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையிலே. ஒன்று தெசலோனிக்கேயர் எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். தேவன் தாமே வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்போது ஆரவாரம் இருக்கும், பிரதான தூதனுடைய சத்தம் இருக்கும், தேவ எக்காலம் இருக்கும். இந்த சத்தங்களோடு தேவன் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது முதலாவது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள், மரித்த எல்லாரும் அல்ல, கிறிஸ்துவுக்குள், அதாவது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் என்றால் தேவனுக்கு பிரியமானவர்களாக வாழ்ந்து அவருடைய சித்தம் செய்து மரித்தவர்கள், அவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அதன் பிறகுதான் பின்பு அடுத்த வசனம் சொல்லுகிறது, பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையிலே நாம் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக வேண்டியவர்கள். அப்பொழுது நாம் தேவனுக்கு பிரியமாயிருந்தால் மட்டுமே, தேவனுடைய சித்தம் செய்தால் மட்டுமே அவருடைய வருகையிலே நாம் அவருக்கு எதிர்கொண்டு போக முடியும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது முப்பதாம் வசனம், இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம், அவர் மேக மகிமிகுந்த மகிமையோடும் மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதே பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். நீங்களும் நானும் புலம்புகிறவர்களாயல்ல, அன்றைக்கு ஆனந்த களிப்புள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ஆகவே நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாயிருப்போம், அவருடைய சித்தம் செய்வோம். இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகையில் பங்குள்ளவர்களாயிருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் வல்லமையாய் வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடு தூதர்களை அனுப்புவார் என்றோம். பிரதான தூதனுடைய எக்கால சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் நீர் இறங்கி வருவீர் என்றும், அப்போது நாங்கள் உமக்கு எதிர்கொண்டு வர வேண்டும் என்று எங்களோடு திட்டமும் தெளிவுமாக பேசியிருக்கீங்கப்பா. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ உடைய இரண்டாம் வருகையில் இந்த சத்தத்தை கேட்கிற உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அவர் குடும்பங்களும் பங்குள்ளவர்களாக இருக்க தேவ ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.